இங்கே தேவனாபட்டினம் கிராமத்திற்கு வருகை புரிந்திருக்கும் சின்ன அவர்களை எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக வருக வருக வருவையிட்டு மற்றும் தேவனாம்பட்டினம் மீனவர் மக்களின் சார்பாகவும் எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று அன்புடனும் பாசத்துடனும் வணங்கி அவரை எங்களுடைய மீனவர்களிட மக்களுடைய ஒரு சில கோரிக்கைகளை மற்றும் தெளிவுபடுத்த விரும்புகின்றோம் இந்த கிராம கிராம பஞ்சாயத்தின் சார்பாக இந்த கருத்தை நான் வலியுறுத்துகிறேன் சின்னையா அவர்கள் சில மீட்டிங்ல வந்து எங்களுடைய மீனவருடைய பிரச்சனையை நிறைய சொல்லியிருக்க அவரை வச்சு நம்ம இந்த பெருமையை சொல்லக்கூடாது நிறைய குறைகளை நாங்களுடைய குறையை சொல்றதுக்கு முன்னே மீனவருடைய இன்னல்களை சொல்லியிருக்கீங்க ஆனா மீனவருடைய கோரிக்கை வந்து சின்னையாவுக்கே தெரியாத ஒரு கோரிக்கைய சின்னையா கிட்ட நான் சொல்ல விருப்பப்படுறேன் இந்த பூர்வீக குடி மக்கள் அடுத்தது பட்டியலத்தவர் அடுத்தது பட்டினவர் மீனவர் இந்த மூன்று மக்களும் பூர்வக கூடியவர்கள் ஏன்னா கிட்டத்தட்ட எங்க அப்பா ஒரு நூறு வயசு ஆயிடுச்சு எனக்கு ஒரு அறுபத்தாறு வயசு ஆயிடுச்சு நூத்தி ஐம்பது வருடம் கடந்தும் சின்ன ஐயா கிட்ட ரொம்ப மரியாதை நிமித்தமாக அவங்க சொல்லிக்கிறேன் ஏன்னா அவர் டக்கு டக்குன்னு எங்க பேசணுமே பேசுவார் இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறாரோ இல்லையா தெரியாது வர போற கட்சியிலேயே அவர் தான் நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறார் அதையும் நான் சொல்றேன் அந்த தான் அவங்க தூரம் சின்ன ஐயாவுக்கு ஒன்னும் நாங்கள் கும்பல நிறையா கூட்டுக்கிட்ட காரணம் என்ன ஐயா ஒரு பத்து நாளில் என்ன எல்லாம் கடலுக்கு போகாமல் மோட்டை எடுத்துருவானுங்க திடீர்னு மீன் வந்துருச்சுன்னு எல்லாம் ஓயிட்டாங்க கிராமம் ரொம்ப கட்டுப்பாடாக இருந்து எல்லாத்தையும் வர வைச்சாங்க இந்த பத்து நாளில் பொழைச்சி தான் அவனுங்க ஏதாவது பண்ணுவோம் திடீர்னு கடலில் மீன் வருது எல்லாம் ஓயிட்டானுங்க இந்த ஊரையை மறித்து எல்லாம் பண்ணிட்டு இருந்த நிர்வாகம் பண்ணியிருந்தாங்க இருந்தாங்க ஐயா கவனத்தில் கொண்டு நூற்றி ஐம்பது ஆறு காலமாக எனக்கு தெரிஞ்சு வாழ்றான் இந்த மீனவரை வாழ்ந்த குடியிருப்புகளுக்கு பட்டா வழங்கலை இன்னைய நாள் வரைக்கும் அவனுக்கு ஆதார் கார்டு ரேஷன் கார்டு நூற்றி ஐம்பது கார்டுகள்லாம் எனக்கு பாட்டம் கடந்த பாட்ட காலத்தில் இருக்கிறோம் சரி அதெல்லாம் நூற்றி ஐம்பது காடம் எவ்வளோ காண்டை கடலில் ஒத்துக்குற காலத்தில் வந்து வாழ்கிறான் எங்களுக்கு பட்டா வழங்காமல் இருக்காங்க அரசுக்கிட்ட நாங்கள் என்ன பண்ண முடியும் நான் ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் கூட்டம் போயிட்டு மக்களை மோட்டர் காரில் கூட்டம் போய் கலெக்ட்டை மனு கொடுக்குறோம் இப்போ வந்து சிஎம் துணை முதல்வர்கள் தான் மனு கொடுத்துருக்குறோம் அதெல்லாம் உடுங்க சின்னையா அரசு கொடுத்தது சுனாமியில் உள்ள பேரழிவு அடைஞ்சி யாரெல்லாம் நன்ம உங்களுக்கு தெரியும் அதெல்லாம் போட்டோம் ஒரு சில பிரச்சனைகள் அரசு கொடுத்த வீட்டுகளுக்கு என்ன பட்டா கொடுக்காம இருக்க இதுக்கு நான் மூணு போராட்டம் பண்ணிட்டேன் கொடுக்கறீங்க ஐயா இதுதான் ஐயா நாங்க தெளிவுபடுத்தோம் இது எல்லாம் போயிட்ட பிறகு இப்ப ஒரு துறைமுகம் கட்டினாங்க இந்த துறைமுகத்துல ஐயா மீன் மீன்பிடி துறைமுகம் நூறு கோடி கட்டினாங்க சின்னையா அத நூறு கோடி கட்டிட்டு போட்டு வராம தர இல்லாம ஒரு பக்கம் ஒதுக்குனா அந்த பக்கத்துல ஊருக்கார ஏன்னா தேவனா மண்ணும் பக்கத்துல தாங்கடா சுமார் ஒரு ஐயாயிரம் போட்டு இருக்கான் நீங்க கணக்கு எடுத்து பிஷரிஸ்ல கேட்டுங்க இதுல தியானா மண்டல இருக்க மக்கள் ஏதாவது சொல்றாங்களான்னு ஐயாயிரம் மக்கள் ரெண்டு ஊருக்குமே வாழ்றோம் அந்த போட்டு அங்க உள்ள வர முடியாம பிரச்சனைகள் லான்ற ப்ராப்ளம் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னே தொழிலால் நடந்த பிரச்சனை ஒரு மரடை விழுந்து போச்சு அதனால ஏன் நாங்க அந்த துறைமுகத்துக்கே போகாம அப்புறப்பட்டு வாழ்வோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வகுத்து ஒரு துறைமுகம் இப்போ லேட்டஸ்ட் ஆறு மாசம் முன்னே ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு ஒதுக்கி இருக்காங்க அந்த நூறு கோடி ரூபாய்க்கு மீனவனுக்காக அல்ல இந்த பக்கமே நீங்க வரக்கூடாதுன்னு கப்பல் கட்டு துறைமுகமா பண்றாங்க அந்த பாதிப்பு இருக்கிறதா தான் ஐயா இப்ப நாங்க வந்து எங்களுக்கு தூண்டில் வலை தூண்டில் வாழை கடல இருந்து கள்ள கொட்டி வளைச்சு தான் நாங்கள் எல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை இவங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்துவிடும் மக்களுடைய பிரதான கோரிக்கை அதில் இருக்கு மீனவருடைய உங்களுக்கு ஐயா தெரிஞ்சது நாங்க வந்து மீனவரை பிபி சிங் காலத்துல மண்டல் கமிஷன் பருந்துட்டபடி எங்களை பழங்குடிய பட்டியல சேர்க்க சொன்னாங்க அது நிலுவையில் இருக்கு நீங்க உங்களுடைய நீங்க அந்த இடத்துக்கு வந்து அமரும் போது ஐயா நீங்க செய்வீங்கன்றது தெரியும் இந்த பட்டா கொடுக்காம இருக்காங்க இந்த தூண்டு செஞ்சு கொடுத்துடணும் மற்ற ஒரு சின்ன இதுகளை உங்களுக்கு ஊர் பஞ்சாயத்து பண்ணியிருக்கேன் எங்களுக்கு இது செஞ்சு கொடுத்தா இன்றைக்கு நீங்க வந்து இப்ப இல்லாட்டாலும் தான் வர்ற எலெக்ஷன்ல வந்து ஐயாருடைய கரம் வளம் வர்ற அளவுக்கு மக்கள் ஏன்னா எங்களுக்கு வந்து தவனா பண்ண மக்கள் இருக்கிற வன்னியர் மக்களும் ரொம்ப நெருங்கின உறவு ஏன்னா இந்த கோயில பாருங்க ஐயா இது துரைவதன் கோயில் இந்த துரைவன் கோயில் யாரோட சார்ந்ததுன்றது ஐயா நீங்க உங்களுக்கு தெரியும் ஏதாவது வன்னிய மக்கள் நாங்களே பிரிய முடியாது இந்த கோயிலுடைய சாராம்சம் அது ஏன்னா அந்த காலத்துல இந்த காலம் நாங்க அப்படி இருக்கிறோம் இல்ல எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அண்ணன் தம்பி மாதிரி இருந்துகிட்டு நாங்க ஒரு பெரிய ஒரு தமிழ்நாட்டிலேயே பேர் சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில் நீங்க வந்து தலையிட்டு இருக்கீங்க இதுல நீங்க இந்த ஊருடைய சூழ்நிலை எதுவும் எடுத்து செஞ்சு ஐயா இன்னும் நிறைய செஞ்சிட்டு இருக்கீங்க அதை நாம குற்றக்குறைகளை சொல்ல ஏதோ மனசுல பட்டது யாரும் இல்லாம எது கட்சியா இருந்தாலும் நீங்க இருக்கிற கட்சியா இருந்தா கூட செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ரொம்ப டக்கு டக்குன்னு சின்ன ஐயா கேக்குறீங்க ஆகையினால எங்க கிராம நிர்வாகம் கொடுத்திருக்க கோரிக்கைய தயவு கூர்ந்து நான் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சின்ன ஒரு இயக்கம் வச்சு நடத்தினாலும் கூட நான் பல முறை சின்ன இயக்கத்தை நான் சந்திக்கும் போது கூட நான் இந்த குறைகள் எதுவும் சொல்றதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை சார் தனிப்பட்ட முறையில் சந்திக்கணும் வழிய குறைகள் வாய்ப்பு இல்லை இந்த மக்கள் மத்தியில் கிடைக்கிற வாய்ப்பு கிடைக்கும் போது ஐயா கூட வந்திருக்குங்க அத்தனை கட்சிக்காரர்களுக்கும் அவரை சார்ந்த பொறுப்பாளர்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் எங்க மீனவர் மக்கள் சார்பாக என மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஊடகதாரர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த சின்னையா நாங்க கொடுக்கிற கோரிக்கையை நிச்சயம் நிறைவேற்றணும் நம்பிக்கையோடு விடைபெறுவேன் நன்றி வணக்கம்